கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டம் வென்ற புதுச்சேரி மாடல் தான் san rachel. காதல் திருமணம் செய்த ஓராண்டில் தனது இன்னுயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அவர் கடைசியாக எழுதிய கடிதமும் சிக்கியிருக்கிறது. நிறத்தை வைத்து சினிமா உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் புறக்கணிக்கப்பட்ட இளம் பெண்தான் san rachel.
டார்க் ஸ்கின்க்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. இப்போ தான் பீப்புள் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குறோம்ல, எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்குறோம், எவ்வளோ டார்க் மாடல்ஸ் இருக்காங்க. அண்ட் டார்க் கூட dusky peoples are there, dark கிடையவே கிடையாது.
கருப்பழகி என அழைக்கப்பட்ட san rachel model உலகில் தனக்கென முத்திரை பதித்தார். பல்வேறு நபர்களை model உலகில் முன்னேற பயிற்சிகளை அளித்து வந்த புதுவையைச் சேர்ந்த model அழகி san rachel மரணித்திருக்கும் செய்தி பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மரணத்திற்கான காரணம் குறித்து அவர் எழுதிய உருக்கமான கடிதம் சிக்கியுள்ளது. புதுச்சேரி காராமணிக்குப்பம் மாரியம்மன் நகரைச் சேர்ந்த காந்தி என்பவரது மகள் சங்கரப்பிரியா என்ற san rachel. இளம் பெண்ணான இவர் மாடலிங் துறையில் கால் பதித்து சிறப்பான முன்னுதாரணமாக இருந்து வந்தார். இந்தியா மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளில் நடைபெற்ற அழகி போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களை குவித்திருந்தார். அழகி போட்டியில் பல்வேறு விருதுகளை வென்ற san rachel கருப்பு நிறம் கொண்டவர். மாடலிங் துறையில் மிஸ் புதுச்சேரி இரண்டாயிரத்தி இருபது, மிஸ் பெஸ்ட் ஆட்டிடியூட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, மிஸ் டார்க் குயின் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, குயின் ஆஃப் மெட்ராஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மிஸ் ஆப்பிரிக்கா கோல்டன் இந்தியா போட்டியில் இரண்டாவது இடம் என பல விருதுகளை பெற்றுள்ளார்.
Accept yourself without regret. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. That's the bestest thing நம்ம லைஃப்லேயே நம்ம பண்ணுறது.
ரேச்சல் புதுவை நூறு அடி ரோடு ஜான்சி நகரை சேர்ந்த சத்யா என்பவரை காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். அவர் திருமணம் செய்து கொண்டதை அடுத்து செலவுக்காக பலரிடம் லட்சக்கணக்கில் கடன் பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவியிடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவத்தன்று இரவு கணவன் வீட்டில் இருந்த san rachel தனது தந்தை காந்திக்கு போன் செய்துள்ளார். அவரிடம் தான் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை மற்றும் இரத்த அழுத்த மாத்திரைகளை தின்றுவிட்டு முடிவை தேடிக்கொள்வதாக கூறியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காந்தி உடனடியாக தனது மகள் வீட்டுக்கு விரைந்துள்ளார். அங்கு மயங்கி கிடந்த சான் ரேச்சலை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி san rachel பரிதாபமாக உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து உருளையன்பேட்டை போலீஸ் உதவி சப் இன்ஸ்பெக்டர் அன்பழகன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். san rachel தற்கொலைக்கு ஃபேஷன் ஷோ நடத்தியதில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமா என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவருக்கு திருமணமாகி ஓராண்டே ஆவதால் தாசில்தார் விசாரணையும் நடந்து வருகிறது. இதனிடையே model அழகி san rachel தற்கொலைக்கு முன்பு அவர் கைப்பட எழுதிய உருக்கமான கடிதம் போலீசாரிடம் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணவர், தந்தை மற்றும் மாமியார் ஆகியோருக்கு தனித்தனியாகவும் கடிதம் எழுதியிருந்தார். அதில் தனது குடும்பத்திற்கு தெரியாமல் அதிக அளவில் கடன் வாங்கினேன். அந்த கடனை தன்னால் திரும்ப செலுத்த முடியவில்லை. உறவினர்கள் உதவுவார்கள் என்று எண்ணினேன். ஆனால் யாரும் உதவ முன்வரவில்லை.
எனவே விபரீத முடிவை தேடிக் கொள்கிறேன். என்னை அனைவரும் மன்னித்து விடுங்கள். எனது சாவுக்கு யாரும் காரணமில்லை என குறிப்பிட்டுள்ளார். தற்கொலை செய்து கொண்ட san rachel கடன் தொல்லையால் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் இதன் காரணமாக அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என்றும் போலீசார் கூறுகின்றனர். இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.